अथ षोडशोऽध्यायः। श्रीभगवानुवाच। अभयं सत्त्वसंशुद्धिः ज्ञानयोगव्यवस्थितिः दानं दमश्च यज्ञश्च स्वाध्यायः तप आर्जवम् अहिंसा सत्यमक्रोधः त्यागः शान्तिरपैशुनम् दया भूतेषु अलोलुप्त्वम् मार्दवम् ह्रीरचापलम् तेजक्षमा धृतिः शौचम् अद्रोहो नाति मानिता भवन्ति सम्पदं दैवीम् अभिजातस्य भारत।
முழுமுதற் கடவுள் கூறினார், பரதனின் மைந்தனே, அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், தன்னடக்கம், யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்தினின்று விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, கருணை, பேராசையினின்றும் விடுபட்ட தன்மை, இதம், நிதானம், உறுதியான நிச்சயம், உற்சாகம், மன்னிக்கும் தன்மை, வலிமை, தூய்மை, பொறாமையினின்றும் விடுபட்ட தன்மை, மதிக்கப்படுவதற்கான ஏக்கமின்மை, இவை எல்லாம் தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சேர்ந்த குணங்களாகும்.
दम्भो दर्पो अभिमानश्च क्रोधः पारुष्यमेव च अज्ञानं च अभिजातस्य पार्थ सम्पदम् आसुरीम्।
பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம் மற்றும் அஞ்ஞானம் இவை அசுர இயல்பை உடையவருக்கு உரிய குணங்களாகும்.
दैवी सम्पत् विमोक्षाय निबन्धाय आसुरीमता मा शुचः सम्पदं दैवीम् अभिजातोऽसि पाण्डव।
தெய்வீக குணங்கள் விடுதலை தரக்கூடியவை. ஆனால் அசுர குணங்களோ சிறைப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே, கவலைப்படாதே. நீ தெய்வீக குணங்களுடனேயே பிறந்திருக்கிறாய்.
द्वौ भूतसर्गौ लोकेऽस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरशः प्रोक्तः आसुरं पार्थ मे शृणु।
இவ்வுலகில் படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் இரண்டு விதங்கள் இருக்கின்றன. ஒன்று தெய்வீகமானவை, மற்றது அசுரத்தன்மையது. தெய்வீக குணங்களைப் பற்றி விளக்கியிருக்கின்றேன். இனி அசுரர்களின் குணங்களை கேட்பாயாக.
प्रवृत्तिं च निवृत्तिं च जनाः न विदुः आसुराः न शौचं नापि चाचारो न सत्यं तेषु विद्यते।
அசுரத்தன்மை உடையவர்கள் செய்யப்பட வேண்டியது எது, செய்யத்தகாதது எது என்பதை அறியார்கள். தூய்மையோ முறையான நடத்தையோ உண்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை.
असत्यम् अप्रतिष्ठं ते जगदाहुः अनीश्वरम् अपरस्पर सम्भूतम् किमन्यत् कामहैतुकम्।
இவ்வுலகம் பொய்யென்றும் ஆதாரம் ஏதும் இல்லை என்றும் இந்த உலகத்தை ஆளும் கடவுள் ஒருவர் இல்லை என்றும் அவர்கள் கூறுகின்றனர். காமத்தைத் தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் கருதுகின்றனர்.
एतां दृष्टिम् अवष्टभ्य।